வணக்கம் ஆல். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் புற்றுமண் குளியல்னா என்னங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். புற்றுமண் குளியல் யார் குளிக்கலாம், அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், யாரெல்லாம் அதை குளிக்கக்கூடாது அப்படின்ற முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. முதல்ல புற்று மண்ணுக்குன்னு இருக்கக்கூடிய மருத்துவ குணம் என்ன அப்படின்றத இந்த ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். கரையான் அதோட உமிழ்நீரை மண்ணில் பயன்படுத்தி புற்றுக்களை உருவாக்குது. கரையானோட உமிழ்நீரில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. ஃபோலிக் ஆசிடோட பயன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட செல்லோட வளர்ச்சிக்கும் புத்துணர்ச்சிக்கும் உதவுது. மேலும் புதிய செல் உற்பத்திக்கும் இந்த ஃபோலிக் ஆசிட் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஒரு முழுமையடைந்த முழு கரையான் புற்றுக்குள்ள ஃபுல்லி ஆக்சிஜனேட் பிராணசக்தி அதிகமாக உள்ள ஆக்சிஜன் வாயு அதிகமாக இருக்கும். ஒரு சில காலங்களுக்கு முன்ன கருவுறாத பெண்கள் கர்ப்பம் தரிக்கிறதுக்காக புற்று மண்ணில் சுற்றி வந்து பால் ஊற்ற சொல்லியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். அப்படி புற்றுக்குள்ளே பால் ஊற்றுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, ஃபோலிக் ஆசிட்டும் பிராணசக்தி அதிகம் உள்ள அந்த வாயுவும் புற்றுல இருந்து வெளியில் வரும். அதை சுவாசிக்கக்கூடிய பெண்கள் வந்து கருவுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். மேலும் கருவுற்ற பெண்களுக்கும் கரு வளர்ச்சிக்கு அது ரொம்பவே பெரும் உதவியாக இருக்கும். இந்த ஃபோலிக் ஆசிட்டும் பிராணசக்தி அதிகம் உள்ள இந்த வாயுவும் கருவுறும் கருவுற்ற பெண்களுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கும். இந்த இரண்டு மருத்துவ காரணங்களுக்காக தான் நம்ம பெண்கள் வந்து புத்து மண்ணில் பால் ஊற்றுறது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் புத்துக்குள்ளே நம்ம ஊற்றுற பால் வந்து கரையானுக்கும் கிடையாது, பாம்புக்கும் கிடையாது, நமக்கு நல்லது பண்ணும் அப்படின்றதுனால தான் பெரியவர்கள் வந்து அதை வலியுறுத்தி இருக்கிறாங்க. இன்றைக்கு கருவுறும் பெண்களுக்கு மகளிர் நல மருத்துவர் பார்த்தீங்கன்னா அதிகமான அளவில் ஃபோலிக் ஆசிட் வந்து சப்ளிமெண்ட்டே ப்ரிஸ்கிரைப் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம். இவ்வளோ மருத்துவ குணம் உள்ள புற்று மண்ணை நம்ம குளியலுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
மூலிகை புற்றுமண் அப்படின்னு சொல்லி நாட்டு மருந்து கடையில் கிடைக்குது, இதை வாங்கிக்கிடுங்க. இது கிடைக்காதவங்க கைவிடப்பட்ட கரையான் புற்றிலிருந்து மண்ணை எடுத்து ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வைக்கணும். அப்புறமா அந்த மண்ணை ஒரு சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கிடுங்க. எவ்வளவு சாஃப்டாக சலிக்க முடியுமோ அவ்வளவுக்கு சலிச்சுக்கிடுங்க. அப்போ தான் வந்து நம்ம தண்ணியில் கரைச்சி நம்ம உடம்புல அப்ளை பண்ணும்போது களிமண் பதத்தில் இருக்கும். குளியலுக்கு இந்த புற்று மண்ணே போதுமானது. தேவைப்படுறவங்க அதில் அருகம்புல் பொடி, குப்பை மேனி பொடி, வேப்பம்பூ மற்றும் வேப்பிலை பொடி இதை தேவைப்படுறவங்க சேர்த்துக்கலாம். குளியலுக்கு தேவையான அளவு புற்று மண் எடுத்து அதில் கூட கொஞ்சம் தண்ணி சேருங்க. உடம்புல எடுத்து பூசக்கூடிய பதத்துக்கு வர்ற வரைக்கும் தண்ணி சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. குளியலுக்கு தயாராக இருக்கிற புற்று மண்ணை நம்ம உடம்புல காலில் இருந்து, அதாவது கீழிருந்து மேலாக காலில் இருந்து உச்சந்தலை வரைக்கும் உடம்புல ஒரு பாகம் விடாமல் அப்ளை செய்துட்டு அது காலையில் உதிச்சு வர்ற சூரியன் முன்னாடி 20 நிமிடம் முதல் 40 நிமிடம் வரைக்கும் அப்படியே அதில் சன்லைட்டில் காட்டணும் நம்ம உடம்பை. முதல் 20 நிமிடம் புற்று மண் வந்து அப்படியே காஞ்சிரும். அடுத்த 20 நிமிடம் நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட நீரை வந்து அந்த புற்றுமண் அப்படியே உறிஞ்சிரும். அதனால் வாட்டர் டீஹைட்ரேட் ஆகும். ஸோ புற்று மண்ணை நம்ம உடம்புல அப்ளை பண்ணதுக்கு முன்னே எவ்வளவு தண்ணி முடியுமோ அவ்வளோ தண்ணி முதல்லயே குடிச்சிக்கிடுங்க. போதுமான நேரம் சன்லைட்டில் நின்னதுக்கப்புறம் ஒரு குளியல் போட்டுருங்க. வெந்நீர் வேண்டாம், சோப்பு ஷாம்பு எதுவும் பயன்படுத்த வேண்டாம். புற்றுமண் குளியலுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத அமைதியான ஒரு நல்ல இயற்கை சார்ந்த இடம் இது மாதிரி ஒன்று தேர்ந்தெடுத்துக்கிடுங்க.
இப்படி புற்றுமண் குளியல் எடுக்கிறதுனால என்ன பயன் அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வழக்கமாக யூஸ் பண்ணுற சோப்பு, ஷாம்பு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளோட வியர்வை துவாரங்களை அடைச்சிரும். இதனால் நம்ம செல் வெளியேற்றும் கழிவுகள் பிளட் சர்க்குலேஷன் மற்றும் வந்து அந்த வியர்வை துவாரங்கள் வழியாக வெளியேற வேண்டியது தடைபடுது. மேலும் சன்லைட்லேருந்து நமக்கு ரிசீவ் ஆக வேண்டிய நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜிஸும் நமக்கு உள்ளே ரிசீவ் ஆகாமல் போகுது. இப்போ நம்ம இந்த புற்றுமண் குளியல் குளிக்கிறதுனால நம்ம வியர்வை துவாரங்கள், அடைபட்டிருந்த வியர்வை துவாரங்கள் வந்து ரிலீஸ் ஆகிறதுனால எந்த தடையும் இல்லாமல் சன்லைட்லேருந்து கிடைக்கக்கூடிய எனர்ஜி நமக்கு உடம்புல ரிசீவ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் செல் வெளியேற்றக்கூடிய கழிவுகளும் எந்த தடையும் இல்லாமல் நமக்கு வியர்வை மூலயமா வெளியேறுது. இதன் மூலயமா நம்ம செல் ரெஜினேட் ஆகிறதுனால நம்மளும் புத்துணர்ச்சியாக உணர்வோம். இவ்வளோ மருத்துவ குணம் உள்ள, இவ்வளோ பயனுள்ள இந்த புற்றுமண் குளியலை சிறியவர்களிருந்து பெரியவர்கள் வரைக்கும் எத்தனை வயது உள்ளவங்களும் இதை வந்து மாதம் ஒரு முறை இந்த புற்றுமண் குளியல் எடுத்துக்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்கும். இந்த புற்றுமண் குளியலை யார் எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து ஸ்கின் டிசீஸ்னால சொரியோ சிரங்கோ இதுமாரி அவங்களோட உடம்புல இருக்கும். அவங்க வந்து ஒரு நல்ல மருத்துவரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த புற்றுமண் குளியல் எடுக்கலாமா வேண்டாமாங்கிறத தெரிஞ்சு எடுக்கிறது ரொம்ப உகந்ததாக இருக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க புற்றுமண் குளியல் எடுங்க, புத்துணர்ச்சி பெறுங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.